Abler HD கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். இந்திய செய்திகள்.
சமீபத்தில் காவலர் ஒருவர் பேருந்தில் டிக்கெட் எடுக்காமல் வந்தார். பேருந்து நடத்துனர் தட்டி கேட்டதற்கு அரசு பேருந்து ஓட்டுநர்கள் மீது போக்குவரத்து காவல்துறை வழக்குகள் பதிவு செய்து வருகிறது. இதுகுறித்து abler தொலைக்காட்சிக்கு தமிழ்நாடு அனைத்து வாகன ஓட்டுநர்கள் சங்க மாநில பொதுச் செயலாளர் PR கிரி பேட்டியளித்தார்.
போக்குவரத்து தொழிலாளர்களும் காவல்துறையும் இணைந்து சமூக அக்கறையோடு ஒன்றுபட்டு செயல்பட்டால்தான் பொதுமக்களுக்கு பிரச்சனையின்றி இருப்பார்கள் என்பது எங்களுடைய தமிழக கால் டாக்ஸி மற்றும் அனைத்து வாகன ஓட்டுநர்கள் சங்கத்தினுடைய கருத்தாக உள்ளது. இதையே நான் இந்த இடத்தில் பதிவு செய்து கொள்ள விரும்புகிறேன். மாநில பொதுச் செயலாளர் PR சாமி என்கிற முறையில் நான் தெரிவித்துக் கொள்வது, சமூக நல அக்கறையோடு பொதுமக்கள் எவ்வித பிரச்சனையும் இல்லாமல் இருக்க இருவரும் இணைந்திருக்க வேண்டும் என்பதே என்னுடைய வேண்டுகோள். இதில் அரசியலோ மற்ற எதையும் கலக்காமல் பூதாகரமாக்காமல் நடத்த வேண்டும் என்பது என்னுடைய வேண்டுகோள்.
ஆறறிவு கொடுத்தது சிந்திப்பதற்காகத்தான், ராமா கிருஷ்ணா என்று மட்டும் சொல்வதற்கல்ல. இயக்குனர் பாக்யராஜ் பேச்சு. அறம் செய்ய விரும்ப அறக்கட்டளை சார்பில் சமூக ஆர்வலர்கள், ஆசிரியர் பெருமக்களுக்கு விருது வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் இயக்குனர் பாக்யராஜ், பேராசிரியர் ஞான சம்பந்தம் ஆகியோர் பங்கேற்று விருதுகளை வழங்கி சிறப்பித்தனர். அப்போது மேடையில் பாக்யராஜ் பேசுகிற போது ஆசிரியர்களுக்கு வழங்கும் விருது சிறப்பான விருது என்று தான் கருதுவதாக கூறினார். தனது ஆசிரியர்களை ஒருபோதும் மறக்க மாட்டேன் என்றும் தெரிவித்தார்.
எப்ப பிறந்தோன்னு எல்லாத்துக்கும் தெரியும், ஆனா எதுக்கு பிறந்தோன்னு நிறைய பேருக்கு தெரியாது. அந்த மாதிரி வந்து மனுஷன் பிறந்தோம் அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே தான் சொல்லுவாங்க சில பேர், சாமி கும்பிடு அப்படின்னு சொல்லும்போது நான் சொல்லுவேன், சாமி கும்பிடுறதுக்காக தான் நம்மளை படைச்சிருக்காங்கன்னா பிறக்கும் போதே ராமகிருஷ்ணான்னு சொல்ற மாதிரி ஒரு அறிவு இருந்ததுன்னா பிறந்ததுலேருந்தே ராமகிருஷ்ணா சொல்லிட்டு இருப்போமே. அதெல்லாம் நம்ம ஆறறிவு கொடுத்ததுங்கிறது நம்ம ஏதாவது ஒன்று செய்யணுமே சாதிக்கணுமே அப்படிங்கிறதுக்காக தான் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பேன்.
சிட்னி ஸ்ட்ராண்ட்ஸ் தலைமுடி மாற்றம் விக் பொருத்துதல் அழகு நிலையம் திறப்பு விழா. வீக்கர் தலை அலங்காரம் மற்றும் முடி உதிர்தல் வழுக்கை தலைக்கான தீர்வு காணும் சிட்னி ஸ்ட்ராண்ட்ஸ் ஆகும். இதன் தொடக்க விழாவில் அந்நிறுவன தலைவர் நிர்வாக இயக்குனர் கரோலின் பிரபா ரெட்டி, தலைமை செயல் அதிகாரி முகுந்தன் சத்யநாராயணன் மற்றும் நிறுவன நிர்வாகிகள் கலந்து கொண்டு குத்துவிளக்கேற்றி விழாவை தொடங்கி வைத்தனர். பின்னர் செய்தியாளர்களிடையே பேசுகிற போது சிட்னி ஸ்ட்ராண்ட்ஸின் புதிய பிராண்ட் வெளியீட்டை அறிவிப்பதில் மகிழ்ச்சி அடைவதாக தெரிவித்தனர். சென்னை தியாகராய நகர் தெற்கு போக் சாலையில் இது தொடங்கப்பட்டிருக்கிறது. விரைவில் இந்தியா முழுவதும் பல கிளைகள் விரிவாக்கம் செய்ய திட்டமிடப்பட்டுள்ளதாக தெரிவித்தார்.
ஹாய்ங்க, விகேர் பற்றி எல்லாருக்கும் தெரியும். பிரபா ரெட்டி நான் பேசுகிறேன். ஸோ விகேரில் வந்து எல்லா விதமான ஹேர் சர்வீசஸும் நம்ம கொடுத்துட்ருக்கோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஹேர் டிரான்ஸ்பிளான்டேஷன் பண்ணக்கூட முடியாத அளவுக்கு டோனர் பார்ட் இல்லாமல் வருவாங்க. அப்போ அவங்களுக்கு வந்து நம்ம கொடுத்துட்டு இருக்கிற சர்வீஸ் பார்த்தீங்கன்னா காஸ்மெட்டிக் ஹேர் ரீப்ளேஸ்மெண்ட். பட் அந்த காஸ்மெட்டிக் ஹேர் ரீப்ளேஸ்மெண்ட் பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் இப்போ வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா நிறைய பேர் டோனர் பார்ட்டு கூட ப்ராப்ளமாக இருக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அதுக்காகவே என்ன நினைச்சோம்னா விகேர்லேயே சிட்னி ஸ்டாண்ட்ஸ் அப்படிங்கிற ஒரு டிவிஷன் வந்து தொடங்குறோம். அதனால் இன்னைக்கு அது முதல் பிரான்ச்சை இங்கே தொடங்கியிருக்கோம் டி நகர்ல. இதுல வந்தீங்கன்னா இப்போ நீங்க வரீங்க அப்படின்னா உங்களுடைய ஃபேஸுக்கு தகுந்த மாதிரி 3D image எடுத்து உங்களுக்கு என்ன மாதிரி சூட் ஆகும் அப்படிங்கிறத பார்த்து கஸ்டமைஸ் பண்ணி உங்களுடைய லுக், நீங்க வந்து காஸ்மெட்டிக் ஹேர் ரீப்ளேஸ்மெண்ட் வச்சிருக்கீங்க அப்படிங்கிறது தெரியாத லெவல்ல இந்த சர்வீஸ் வந்து இங்க கொடுத்துட்டு இருக்கோம். அதுக்காக இது தனி டிவிஷனா பண்ணிட்டு இருக்கோம். ஈவன் உங்களுக்கு வந்து எனக்கு இது இந்த அளவுக்கு கிரே ஹேர் 20% கிரே ஹேர் வேணும், இல்லை 30% கிரே ஹேர் வேணும், இல்லை இப்போ விஸ்வாசம் அஜித் சார் லுக் வேணும், இல்லை விஜய் சார் லுக் வேணும், அந்த மாதிரி வேணும்னா கூட உங்களுக்கு எந்த மாதிரி லுக்ஸ் வேணும் அப்படின்னா கூட அதுக்கு தகுந்த மாதிரி கஸ்டமைஸ் பண்ண முடியும். சரி, எனக்கு அந்த சைடில் மட்டும்தான் கிரே ஹேர் வேணும் அப்படின்னா கூட அது மாதிரியும் பண்ண முடியும். ஏன்னா இதை கஸ்டமைஸ் பண்ணி உங்களுக்கு தகுந்த மாதிரி ஸ்பெஷலைஸ்டாக பண்ணுறதுனால நிச்சயமாக அந்த சர்வீஸ் வந்து கொடுக்க முடியும். விகேர்ல எப்படி நாங்கள் வந்து ட்ரீட்மெண்ட்ஸில் அச்சீவ் பண்ணிட்டு இருக்கிறோமோ அதே மாதிரி காஸ்மெட்டிக் ஹேர் ரீப்ளேஸ்மெண்ட்லையும் டெஃபினட்டாக உங்களுடைய தேவைகளை கண்டிப்பாக ஃபுல்ஃபில் பண்ணுவோம். இந்த பிரான்ச்சஸ் இதே ஃபர்ஸ்ட் பிரான்ச்சிங்க, இது வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக வரப்போகுது. அதே மாதிரி ஆந்திரா, APTG and Karnataka, even India ஃபுல்லாகவும் கொண்டு போகிறதுக்கு பிளான் பண்ணிட்டு இருக்கோம். ரொம்ப சந்தோஷம்.
சென்னை தீவு திடலில் 10 நிமிடங்களில் 10 குழந்தைகள் கண்ணை கட்டிக்கொண்ட 340 கியூப்ஸ்களை கொண்ட தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் உருவத்தை அடுக்கி உலக சாதனை படைத்தனர். குழந்தைகளின் சாதனை 50க்கும் மேற்பட்ட பெற்றோர்கள் கலந்து கொண்டு உற்சாகமாக ரசித்தனர். பின்னர் குழந்தைகளின் பயிற்சியாளர் அகிலா பேசினார். நம் தமிழகம் நம் பெருமை என்பதை அடிப்படையாக கொண்டு செய்ததுதான் இந்த உலக சாதனை. தமிழ்நாட்டிற்கு பெருமை சேர்க்கும் விதமாக மிகப்பெரிய உலக சாதனை நிகழ்ச்சி கண்ணை கட்டிக்கொண்டு குழந்தைகள் தங்கள் திறமையை காண்பித்துள்ளனர் என்று தெரிவித்தார்.
இன்னைக்கு நம் தமிழகம் நம் பெருமை. உண்மையிலேயே தமிழகத்தில் பிறந்ததுக்காக நம்ம எல்லாருமே பெருமைப்படணும். அப்படி பெரிய வரலாறு, நீண்ட நெடிய வரலாறு கொண்டது தான் நம்மளுடைய தமிழ்நாடு. அப்படிப்பட்ட தமிழ்நாடுக்கு இன்னைக்கு நம்ம பெருமை சேர்க்கும் விதமாக HSR event and Lincoln books of records ரெண்டு பேரும் இணைந்து தமிழ்நாடு டூரிசம் டெவலப்மெண்ட் கார்பரேஷனோட சேர்ந்து இன்னைக்கு இந்த மிகப்பெரிய உலக சாதனை ப்ரோக்ராமை ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. 10 நாள் 100 ஆசிரியர்கள், 10,000 குழந்தைகள்ன்ற மிகப்பெரிய ஈவெண்ட்டை தொடங்கியிருக்கிறாங்க. அதில் 25ஆம் தேதி இன்னைக்கு நம்ம அதில் இன்னைக்கு 25/5/2024 ஆனால் இன்னைக்கு நம்ம ஹாப்பி கிட்ஸ் அகாடமியிலேருந்து குழந்தைகள் மிட் பிரெயின் மூலமாக, அதாவது கண்ணை கட்டிட்டு அவங்களுடைய திறமை இன்னைக்கு காமிச்சிருக்கிறாங்க. 10 குழந்தைகள் சேர்ந்து இன்னைக்கு நம்ம மாண்புமிகு மதிப்பிற்குரிய திரு மு.க. ஸ்டாலின் நம்மளுடைய முதலமைச்சர் அவர்களுடைய படத்தை இன்னைக்கு 340 க்யூப்பில் செஞ்சு கண்ணை கட்டிட்டு க்யூபை சால்வ் பண்ணணும். க்யூபை சால்வ் பண்ணிட்டு அப்புறம் அதை அந்த போர்டில் அடுக்கணும். மிகப்பெரிய சேலஞ்சு. விசிபிளாக நம்மளாலே செய்ய முடியாத ஒரு விஷயங்களை இன்றைக்கி குழந்தைங்க கண்ணை கட்டிட்டு நம் தமிழகம் நம் பெருமை என்ற ஒரு இந்த தலைப்புக்கு பெருமை சேர்க்கும் விதமாக இன்றைக்கி அந்த ப்ரோக்ராம் பண்ணியிருக்காங்க. அதுவும் நம்ம முதலமைச்சருடைய படத்தை போட்டதுக்கு, ரெடி பண்ணதுக்கு நாங்கள் ரொம்பவே பெருமைப்படுறோம். இப்படி ஒரு வாய்ப்பு கொடுத்த HSR event and Lincoln books of ரெக்கார்டுக்கு ரொம்ப நன்றி. பத்திரிகையாளர்கள் உங்களுக்கும் மிகப்பெரிய நன்றி. ரொம்ப நேரம் காத்திருந்து எங்களுக்காக இந்த ஈவெண்ட்டை நடத்தி கொடுத்துருக்கீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி, மகிழ்ச்சி.
அனைவருக்கும் வணக்கம். நம் தமிழகம் நம் பெருமை அப்படின்ற ஒரு ஈவெண்ட்டை வந்து இப்போ எடுத்து பண்ணிகிட்ருக்கோம். இதோடைய நோக்கம் என்னென்னா, ஒரு 100 ஆசான்கள் தாங்கள் துறைகளை சார்ந்த மாணவர்களோடு இணைந்து ஒரு உலக சாதனை படைப்பது தான் இதோடைய நோக்கம். அதே மாதிரி வழக்கமாக நடக்கிற ஒரு நிகழ்வாக இல்லாமல் 90களினுடைய காலகட்டத்தில் வந்து மக்கள் முன்பாக கலை வடிவத்தில் கொண்டு வர மாதிரி ஒரு செட் ஒர்க் ஒன்று நடந்துகிட்ருக்கு. ஆல்மோஸ்ட் அது ஃபினிஷ் ஆகிருக்கு. 20 ஆண்டுகள் ஏற்பட்ட மாற்றம், அந்த காலத்தில் பயன்படுத்திய சைக்கிள்லேருந்து, போஸ்ட் ஆஃபீஸ்லேருந்து, அப்போது போட்ட படங்கள்லேருந்து, டூரிங் டாக்கிஸ்லேருந்து எல்லாமே இங்கே செட் வடிவத்தில் HRS event கொண்டு வராங்க. ஸோ அந்த நிகழ்வு இங்கே தொடர்ந்து 15 நாள் நடக்க போகுது. அதேமாதிரி ஊடக நண்பர்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு நன்றி சொல்லணும். நிறைய உலக சாதனை நிகழ்வுகள் வந்து நாங்கள் தொடர்ந்து பண்ணியிருக்கோம். அதில் வந்து நம்ம மறைந்த கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு நாங்கள் நினைவிடமாக அறிவித்த அந்த வேர்ல்டு ரெக்கார்டு வந்து அனைத்து தொலைக்காட்சிகள்லையும் வந்திருக்கு. மோஸ்ட் பாசிட்டிவ் ரிவ்யூ பெற்ற ஒரு வேர்ல்டு ரெக்கார்டு வந்து கேப்டன் நினைவிடத்துக்கு நம்ம கொடுத்த உலக சாதனையை வந்து உலகமெங்கே எடுத்துகிட்டு போய் சேர்த்த ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.